நட்சத்திர மக்கள். மிகவும் தொலைவில், ஒரு வானில் கண்ணியத்தில், நிலா சுழலும் ஒளியுடன் சுற்றும் ஒரு விசித்திர உலகம் இருந்தது. அதை நட்சத்திர நகரம் என்று அழைப்பார்கள். அங்கே வாழ்ந்தவர்கள் மனிதர்கள் இல்லை. அவர்கள் நட்சத்திர மக்கள். ஒவ்வொருவரும் ஒரு சிறிய நட்சத்திரம் போல் ஜொலிப்பார்கள். அவர்கள் பெயர்கள் ஒளிப் படிவங்களாக இருக்கும்: ஆறு, விளக்கு, விசிறி, மின்னல், விசிலி என. அந்த நட்சத்திர மக்களில் சிறந்தவர்கள் இருந்தார்கள் மூன்று சிறிய நட்சத்திரக் குழந்தைகள்: வினி, சினி, லினி. அவர்கள் மாயவனத்தில் இருந்தார்கள். அவர்கள் மூவரும் சகோதரிகள். ஆனால் தனித்தனி மந்திர சக்திகள் கொண்டவர்கள். வினி, ஒளி உருவாக்கும் சக்தி. சினி, கனவுகளை உண்மையாக்கும் சக்தி. லினி, நேரத்தை நிறுத்தும் சக்தி. அவர்கள் இரவின் ஒளியை பூமிக்கு அனுப்பும் ஒரு முக்கிய பொறுப்பில் இருந்தவர்கள். ஆனால் ஒரு நாள், அந்த ஒளி திடீரென மங்கிவிட்டது.
நட்சத்திர நகரத்தின் கீழே, இருளில் மூழ்கிய ஒரு பாழ்நிலம் இருந்தது. அங்கே வாழ்ந்தான் கருநீல அரசன் தாமஸ். தாமஸ் பல ஆண்டுகளாக நட்சத்திர மக்களைப் பொறாமையாகப் பார்த்து வந்தான். "அவர்கள் ஒளி மட்டும் கொண்டிருக்கிறார்கள். நானோ இருள் மட்டுமே" என்று கடுப்பானான். அவன் ஒரு கருப்பு பனிக்காற்று போல் வானத்தை மூடி, நட்சத்திரங்களின் ஒளியை மங்கச் செய்தான். வானம் இருளில் மூழ்கியது. அதனால் பூமியில் இரவு இருண்டுவிட்டது. குழந்தைகள் தூங்க பயந்தார்கள். கனவுகள் மறைந்தன. இதனால் லினி, சினி, வினி மூவரும் தங்கள் ஜோதி மாளிகையில் ஒன்று கூடி ஆலோசித்தனர். லினி: "நம் ஒளி துடிக்குது. இதை மீட்கணும். நம்மளால முடியுமா? " சினி கனவில் ஒரு தூண்டுதல் பார்த்தாள்: ஒரு பாறையின் அடியில் மூடியில் மூன்று முக ஒளிக்கல் தான் தீர்வு. மூவரும் தங்கள் மாயத் துகள்களை அணிந்து பயணத்திற்குப் புறப்பட்டார்கள். முதலில் வந்தது ஒரு மானமேயும் பனிக்காடு. அங்கே ஒவ்வொரு மரமும் பேசும்: "நீங்கள் ஒளிக்காக வருகிறீர்களா? உங்கள் உள்ளமும் ஒளியாக இருக்க வேண்டும். " அடுத்த படி ஒரு கனவுக் குகை. சினியின் சக்தி அங்கே தேவைப்பட்டது. அவள் கண்களை மூடி, ஒளிக்கல் எங்கே என கனவில் கேட்டாள். ஒரு விண்மீன் வழி காட்டியது. அது ஒரு தவிர்க்க முடியாத இடம்: இருளின் கோட்டை. மூவரும் தாமஸ் அரசனை எதிர்த்தனர். அவன் குரல் மேகத்தைப் போல ஒலித்தது: "நீங்கள் என்னை ஒளியால் வெல்ல முடியாது. ஒளி தனக்கே பயமில்லை. " லினி நேரத்தை நிறுத்தினாள். சினி தன்னுடைய கண்ணொளியால் மாயக்கட்டைகளைக் கலைத்தாள். லினி அவளது இதயத்திலிருந்து எழுந்த ஒளியைப் பயன்படுத்தி மூன்று முக ஒளிக்கல்லை மீட்டாள். அதனை வானத்தில் தூக்கினார்கள். வானம் மீண்டும் ஜொலிக்கத் தொடங்கியது. தாமஸ் அரசன், "நான் இப்போது உங்கள் ஒளியில் சாந்தி காண்கிறேன்" என்று மறைந்து போனான்.
மின்னும் நட்சத்திரங்கள் வானத்தில் பளிச்சென்று ஜொலிக்கத் தொடங்கின. பூமியின் குழந்தைகள் சிரிக்கத் தொடங்கினார்கள். இரவுகள் இனிமையாக இருந்தது. வினி, லினி, சினி மூவரும் ஒளியுடன் பிறக்கும் மாயக் கதவுகள் என்று பொறுப்புடன் வாழ்ந்தார்கள்.